வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு நம்ம தூண்டி போட்டு இறை பிடிச்சி கனவா பிடிக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். Follow me. இங்கே ஒரு ஆள் தூண்டி போட்டிருக்காப்புல, இவர் பேர் வின்ஸ்லஸ். மீன் கொண்டு வராரு பாருங்க.
குச்சி செல்ல கையில எடுத்துட்டு என்ன தெரியுமா உங்களுக்கு? இந்த வீடியோ உள்ள காட்டுறா, மீனை பக்கத்துல போய் காட்டுறா.
பார்த்தீங்களா? இதை நம்ம நைட்டுக்கு கனவாக்கி பயன்படுத்த போகிறோம். ஓகேப்பா.
செல்லுக்கு தள்ள விட்டு
இங்கே ஒரு ஆள் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணியிருக்காப்புல, ஆனால் கரெக்டாக கிடைக்கல.
என்னடா மௌன
இவர் இவர் எங்கள் சேனல் முதலாளி, பார்த்துங்க.
ஏழையில பிளாப்ல கிடக்கும் முதல்ல
எல்லாரும் இங்கே சப்போர்ட் பண்ண எங்கள் முதலாளி வேற லெவலில் வந்து.
நீ வேற நம்ம சேனலை பார்த்துட்டு என்ன தெரியுமா, அப்படி ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஏன்னா வந்து ஒரு சில பொம்பளை புள்ளி லேசா
இப்போ சொன்னியே இப்போ சொன்னியே, இது கரெக்டான வார்த்தை.
லைக்கு சப்ஸ்கிரைப் பிச்சுது. விவசாயிகளுக்கு இந்த மாதிரி பிஸி போறவங்க கூட அதிகமாக போக முடியுங்க. முதல்ல கொடுத்து வேலை வாங்குறவங்க கூட உங்களுக்கு லைக் போக முடியுது, சப்ஸ்கிரைப் ஆக மாட்டேங்குது. அடிச்சு போடுறா.
இப்படி இப்படி போடு.
ஆனா பொம்பளை புள்ளைய லேசா கிளாமர ட்ரெஸ் மாதிரி ரெண்டு குழுக்கு குழுக்கணும்னு லைக் சப்ஸ்கிரைப் பிச்சுக்கிறது. யாருக்காவது மீனை போடு, மீனை கட்டு.
இந்தா பாருங்க, இப்போதான் சொன்னா
ஏன் நல்லா க்ளோஸ் பண்ண காட்டா மீனை.
பாருங்க, ரெண்டு மீன் கிடக்கு,
மீனை பிடிச்சி காட்டுங்க. ரெண்டு மீன் தூக்கிட்டே
கீழே ஒன்று கிடக்கு. பார்த்து கடலில் நாங்கள் கஷ்டப்பட்டு தொழில் பார்க்குறோம் பாருங்க. நாங்கள் இங்கே பிடிச்சி வந்து
கஷ்டம்லாம் சொல்லாதாரா, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குதா? யாரும் இல்லாத
அப்படி நீட்டாக நிற்கிறான். எங்கள் ஓனர் ஒரு மீனை கிளப்பு வரதான் பார்த்துக்கிறேங்க. நானும் ட்ரை பண்ணிக்கிட்டு
ஓனரா? அப்ப இந்த போட்டு உரிமையாளர் நம்ம அப்துல்லா இருக்காரு, அவர் என்ன யாரு?
அவர் முதலாளி,
ஏ முதலாளி முதல்ல ஓனரு.
நீ செகண்ட் ஓனர்.
நம்ம எல்லாம் வந்து கூலி தொழிலாளி. என் தம்பி சாப்பிட்டு இரு, அத வீடியோ என்ன
எது நம்மளை மாதிரி போட்டு தான் தொழில் பார்க்க நடக்காம எங்களுக்கு பொழுது அடைய போகிறது. மீன் பிடிச்சிட்டான் ஓனருக்கு.
ஏன் ஓனருங்கடா தொழிலாளிடா.
யாத்தி ஊம பிடிச்சி அசிங்கப்படுத்திடுவோம் போல.
நோக்கத நோக்கத
ஐயோ ஊம பிடிச்சோம்னா கிக்கல செய்வாங்க. நல்ல மீனா பிடிக்கல வச்சுங்களேன், வச்சு செய்வாங்க, கிண்டல் அடிப்பாங்க நம்மள. கைக்குள்ள காப்பாத்து, நல்ல மீனை கொண்டு வந்துரு. நல்ல மீன் படுக்கிற மாதிரி தெரியும். அடே டபுள் ராய், ஏ டபுள் ராய் இங்க இருங்க. டபுள் பக்குறா, ஒருத்தர் சின்ன ஆளு, ஒருத்தர் பெரிய ஆளு.
வேற லெவல் வேற லெவல் வேற லெவல் வேற லெவல்.
குடிக்கல நம்மளை அசிங்கப்படுத்தி வைங்க, இல்லைன்னா நீ கேட்பேன்னு சொல்லுவாங்க. நம்ம யாருக்கு நம்ம ஆளுக்கு.
கண்டிப்பா நான் சொல்லுவேன்.
ஆமா ஆமா இது சொல்லுவான். மீனை கட்டு பக்கத்துல வச்சுக்காங்க. கனவா இறையா போடுறோம். இது வந்து கனவா, கனவா தான் இறையா போட்டுக்கிறோம். இந்த மீன் பேர் பர்குரா. இது கனவா பேர் நல்லா சாப்பிடுவான். இதை போட்டு மீன் பிடி கனவாய் பிடிப்போம். சரி, உயிரோட ஓட விட்டுருக்க மாதிரி அதை வந்து காட்டு. கூட தண்ணி ஊற்றி பிடிச்சி செத்து மேந்துடும் வெளில போயில. பார்த்தீங்களா? நல்லா தோசை கட்டு. எவ்வளோ மீன் ஓட விட்டு பார்த்தீங்களா? எதுவும் தண்ணி ஊற்றி இல்லை, செத்து போயிருந்தேன். வரா சரி, எடுத்து போதும் தொல்லை பார்ப்போம்.
Okay okay boss.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்கப்பா, நல்லா இருப்பீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கை வராதே.
டிங் டிங் தான் சவுண்ட் கேட்க, வேற ஒன்றும் கேட்காது. அதை மட்டும் பண்ணி விட்டுருங்க. ரெண்டு டிங் டிங் அவ்வளோதான். ஓகேவா? ஓகே பாய். அடுத்த வீடியோ சந்திப்போம். அடுத்த வீடியோல.